முடியல
என்ன விசேஷம் மாமா?
மாப்பிள்ள. ஒரு புதுசாக வீடு கட்டுறோம் மாப்பிள்ள, அதை பார்க்க தான் போயிருந்தேன்.
யாரை சொல்றீங்க? நம்ம செல்லப்பா சித்தப்பா சொல்றீங்களா?
ஆமா மாப்பிள்ள, என்ன மாதிரி வீடு கட்டுறாரு, கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கு மாப்பிள்ள. நானே ஹஸ்பண்ட் போயிட்டு தான் பார்த்துக்கேன்.
என்ன மாமா சொல்ற? அவரு நம்மள மாதிரி தானே, அவருக்கு ஏன் இவ்வளவு போனோம்?
ஆ வாப்பா ராசியா.
என்னப்பா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லப்பா, செல்லப்பா சித்தப்பா வீடு கூடி போனாரு, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
அதுக்கு என்னப்பா?
இல்ல, அவரு நம்மள மாதிரி தானே, அவருக்கு ஏன் இவ்வளவு போனோம், அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது தான் நீங்க வந்துட்டீங்க.
அவர் என்ன தப்பான வழியா பணத்தை சம்பாரிச்சு வீடு கட்டினாரு? நிலத்தை பிளாட் போட்டு வித்துட்டு அந்த பணத்துல வீடு கட்டிட்டாரு.
ஏண்டா நிலத்தை பிளாட் ஆகி வீடு கட்டுறாரு, பிற்காலத்துல என்ன நடக்குன்னு தெரியுமா? அவசரப்பட்டு இப்படி வீடு கட்டுறாரு அவரு.
நிலம் வச்சிருக்கவனே வீட்டெல்லாம் நிலத்தெல்லாம் வித்துட்டு வெளியே போய் செட்டில் வரான். நீ என்னன்னா இப்படி பேசுற? நீ முதல்ல உன்னை பத்தி யோசிப்பா.
என்னடா இப்படி சொல்ற? நம்மளை பத்தி நம்மளே தெரியாது. இந்த பூமியானது ஒரே மாதிரியே இருக்காது. தண்ணி வந்து ஒரே மாதிரி, தண்ணி வந்து நம்மளுக்கு நிலத்தடி நீர் கம்மியா இருக்கிறதுனால தண்ணி நம்மளுக்கு கிடைக்காது. நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளம் வந்தப்ப நம்ம தண்ணி யூஸ் பண்ணல, அதனால இப்போதைக்கு நம்ம தண்ணி பிரச்சனை நம்மளுக்கு வந்திருக்கு.
சரியா தான்ப்பா சொல்ற. நீ ஏன் நாலஞ்சு இருக்க முடியும் போற? இப்ப இப்ப பெஞ்ச மழையை நம்ம சரியா யூஸ் பண்ணாம ஆத்துல விட்டு கடல் நீரோட கலந்து விட்டோம். அப்புறம் என்னப்பா நீ அதை பத்தி பேசுற?
அதை நம்ம எப்படி மாமா சேமிக்கிறது?
இல்ல மாப்பிள்ள, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாதான். ஆனா நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கவர்மெண்ட்ல சொல்லி தக்க நடவடிக்கை எடுக்க சொல்லலாம்ப்பா. சரிப்பா சரிப்பா, அதை பத்தி பேசி நாம ஒண்ணும் பண்ண போறதில்ல. நான் வந்து வேலையை பாக்குறேன்.
மாமா எப்போ மாமா புழுதி விட போறோம் நம்ம?
இன்ன வரைக்கும் அதை பத்தி தான் மாப்பிள்ள யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன பண்றேனே தெரியல, தண்ணி வருமா வராதுனே தெரியல, ஒண்ணுமே புரியல மாப்பிள்ள.
ஏன் மாமா நீங்களும் செல்லப்பா சித்தப்பா மாதிரி போர் போட்டாண்ணா?
ஏன்பா அவரே தன்னோட நிலத்துல போர் போட்டு பார்த்துட்டு தண்ணி கிடைக்காம ஊரை விட்டே ஓடி போட்டான். அவனை மாதிரி என்னையும் நிலத்துல போர் போட்டு பார்த்து ஓட சொல்லிட்டியாப்பா? ஏன்பா நடக்கிற காரியம் சொல்லுப்பா. சரிப்பா, உங்களுக்கு இதை பத்தி பேசி நான் ஒன்றும் பண்ண போறதில்ல. நான் வேற வயலுக்கு தண்ணி வைக்கணும், நான் வரேன்ப்பா.
மாமா நான் கேட்கறதுன்னு கோச்சிக்காதீங்க, நீங்க போய் நிலாவில் போய் வீடு கட்டானே.
இந்த கிண்டலுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சலே இல்லை. இந்த வருஷம் நான் போர் போட்டு பார்த்துட்டு தான் ஏர் ஓட்டுற முயற்சியிலே இறங்குவான். சரிப்பா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி மாமா.
காட்சி ரெண்டு.
வாங்கத்தான், எப்போ வந்தீங்க?
இப்பதான் மாப்பிள்ள வந்தேன்.
எங்க வராதீங்க, புதுசா வந்திருக்கீங்க.
இல்லை மாப்பிள்ள, நம்ம ஊரில் நடந்த திருவிழா பற்றி என் பசங்கள்ட்டலாம் சொல்லியிருந்தேன்.
ஆ
அவங்க பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க, அதான் கூட்டிகிட்டு வந்தேன்.
ம் ஆமா, வணிக தொழிலாம் எப்படி போயிட்டு இருக்கு? எத்தனை கலப்பு வச்சிருக்கீங்க?
எங்கே மாப்பிள்ள?
டவுன் டவுனுக்கு போய் வ டவுனுக்கு போய் காசு பார்க்கலாம் டவுனுக்கு போய் காசு பார்க்கலான்னு நினச்சிட்டு நிலத்தெல்லாம் விற்றுட்டு போனேன். அங்கே போய் வரவு செலவு பண்ணி பார்த்தா தான் தெரியுது அங்கே உள்ள கஷ்டம்லாம். ஆனால் நீ இங்கேருந்து உன்னோட வாழ்க்கை தரத்தெல்லாம் நீ உயர்த்திக்கிட்ட. ஆனால் நான் அப்படி இல்லை, அங்கே போனதே போன மாதிரி தான் இருக்கேன். நான் இந்த இந்த ஊரை விட்டு போகும்போதெல்லாம் மழை நாளாக வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, முட்டிக்கால் வரைக்கும் சேறு சகதியுமாக இருந்தது. ஆனால் இப்போ சிமெண்ட் ரோடு, தெருவிளக்கு, போக்குவரத்து வசதி, இது போல் வசதிலாம் வரும்னு தெரிஞ்சிருந்தா நான் அந்த ஊர் இந்த ஊர் டவுன் இந்த ஊரை விட்டு போயிருக்க மாட்டேன்.
சரிங்க மாமா, காலகட்டத்தில் எல்லாமே மாறுது.
இல்லை ராமையா, நான் உனக்கும் எனக்கும் ஒரே அளவு தான் சொத்துலாம் இருந்தது. இங்கே இருந்த சொத்தை விற்றுட்டு தான் நான் டவுனுக்கு போய் கடை வச்சேன். ஒரு கடை தான் வச்சேன். ஆனால் நீ இங்கே இருந்த பத்து காணியை வித் பத்து காணியை இருபது காணியாக மாற்றிட்ட, பன்மடங்காக மாற்றிட்ட.
மாமா வருத்தப்படாதீங்க மாமா. நீ திரும்பி எங்கே டவுனுக்கு போறீங்களா?
என்னது டவுனுக்கா? இந்த பேச்சுக்கே இடம் இல்லை. இந்த என் புள்ள என் புள்ள குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கேயே செட்டில் ஆக போகிறேன்.
ஆ சரி, ஓகே மாமா. நல்ல முறையான விவசாயம், போர்மையான போதுமான இயற்கை வளமும் கிடைத்தால் என்னாலும் பொன்னாடே.
மூஞ்சே காட்ட மாட்றா சலம்பு.
ஆசை தோசை அப்பளம் வடை ஆசைப்பட்டத செய் செய் செய். நூத்தி ஒண்ணு பொய் போதாது டோய் சொத்தை எழுதி வை வை வை. நான் பிறந்த பத்தூரு காலி, நான் வளர்ந்த ஜில்லாவு காலி, நான் பிறந்த பத்தூரு காலி, வளர்ந்த ஜில்லாவு காலி, சிரிச்சே எல்லோரும் காலி. அழக பார்த்தா ஜவுளி கடை, அளந்து பார்த்தா ரேஷன் கடை, அடகு வச்சா வட்டி கடை, அல்வா தந்தா இருட்டு கடை. ஆசை தோசை அப்பளம் வடை ஆசைப்பட்டத செய் செய் செய். நூத்தி ஒண்ணு மொய் போதாது டோய் சொத்தை எழுதி வை வை வை.
நான் குளிச்சு கரையேறி போன மீன்களெல்லாம் மோட்சம் பெறும். நான் கடிச்சு தக்காளி பழமும் நாலு கோடி ஏலம் போகும். நானும் சந்தன கட்டை, வாசம் பொங்குற கட்டை, வைரம் சின்ன கட்டை அடிச்சுக்கவா. நானும் சந்தன கட்டை, வாசம் பொங்குற கட்டை, வைரம் சின்ன கட்டை அடிச்சுக்கவா. ஒரு தீபம் நட்டு வச்சு வாக்கு வந்து விளையாடலாம். நான் பிறந்த பத்தூரு காலி மறந்த எல்லாமே காலி சிரிச்சே எல்லோரும் காலி மாமா. அழக பார்த்தா ஜவுளி கடை, அழகு பார்த்தா ரேஷன் கடை, அடகு வச்சா வட்டி கடை, அல்வா தந்தா இருட்டு கடை. ஆசை தோசை அப்பளம் வடை ஆசைப்பட்டத செய் செய் செய். என்னத்தான் பார்த்தாலே போதும் புத்தாலும் நிமிர்ந்திடுமே கண்ணத்தான் பார்த்தாலே போதும் கடவுளுக்கும் ஆசை வருமே. நேத்து பத்தல குண்டு, நாளைக்கு செங்கல் பட்டு, இன்னைக்கு உனக்கு என்ன வந்திருக்கேன். நேத்து பத்தல குண்டு, நாளைக்கு செங்கல் பட்டு, இன்னைக்கு உனக்கு என்ன வந்திருக்கேன். நான் போகாத ஊரே இல்ல, அங்க மயங்காத பேரே இல்ல. நான் பிறந்த பத்தூரு காலி பிறந்த எல்லாமே காலி சிரிச்சே எல்லாரும் காலி மாமா. அழக பார்த்தா ஜவுளி கடை, அழகு பார்த்தா ரேஷன் கடை, அடகு வச்சா வட்டி கடை, அல்வா தந்தா இருட்டு கடை.